ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. தாயே, கருணையே வடிவானவர் தாங்கள். ஏன் அழுகிறீர்கள்? தங்கள் கரம் பட்டால் விஷம் கலந்த இந்த உணவும் ஹரியின் அருளால் அமிர்தமாகிவிடும். வருந்தாதீர்கள் தாயே, என்னை பாருங்கள், எனக்கு ஒன்றுமே ஆகவில்லை.
என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு பிரகலாதா.
அனுசரி.
இனி நான் பிரகலாதனை கொல்ல முயற்சிக்கப் போவதில்லை. பிரகலாதன் மேல் பாச வலையை விரித்து ஹரியின் மேல் பாச கயிற்றை வீசப் போகிறேன்.
நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணா.
பிரகல்லாதா, மகனே பிரகல்லாதா,
தந்தையே,
ஹரி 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 என்று ஓயாது அவன் பெயரையே சொல்கிறாயே, எங்கிருக்கிறான் அவன்?
அவர் இல்லாத இடம் ஏது தந்தையே? அவர் என்னிலும் இருக்கிறார், தங்களுக்குள்ளும் இருக்கிறார், தங்கள் சொல்லிலும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், சிறு துரும்பிலும் கூட இருக்கிறார். அனைத்திலும் நீக்கமர நிறைந்து இருக்கிறார் என் ஹரி.
ஓ, அப்படியா? சரி, நீ எதை கேட்டாலும் கொடுப்பானா உன் ஹரி?
கேட்காததையும் அருள்வார். இதுதான் வேண்டும் என்று ஹரியிடம் வேண்டும் ஞானம் இல்லாதவர்களுக்கும் வேண்டியதே அருளும் கருணே வடிவானவர் என் ஹரியான கருணாகரன்.
இல்லை இல்லை, கருநாகம் அவன் என் சகோதரனை அழித்தவன்.
இந்த பூ உலகை மீட்டவர்.
இனி வெற்றி பேச்சுக்கு இடமே இல்லை. தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான் ஹரி என்றாய் அல்லவா? இப்போதே என் கதையால் இந்த தூணை பிளந்து அதனுள் இருக்கும் ஹரியை கொன்று விடுகிறேன். எந்த தூணில் இருக்கிறான்? இந்த தூணில் இருக்கிறானா? இல்லை இந்த தூணிலா? இல்லை இந்த தூணிலோ? இல்லை இந்த தூணிலா?
தர்மம் நிலைத்திட தீமை அழிந்திட அவதாரம் செய்திட்ட உக்ர நரசிம்மா. ஆணவம் அழிந்திட அகந்தை ஒழிந்திட சத்தியம் காத்திட்ட ரௌத்ர நரசிம்மா. கொடியவர் படை நடுங்க அடியவர் மனமகிழமை ரூபம் காட்டிடும் அபய நரசிம்மா. எங்கே அவன் என்ற கேள்விக்கு விடை சொல்ல தூண் பிளந்து வந்திட்ட சூர நரசிம்மா. தாயன்பில் வானாகி கருணையில் கடலாகி பிரகலாதனை காக்க வீரத்தின் உச்சமென தூணிலும் துரும்பிலும் நீக்கமர வியாபித்து நித்திய தவம் இருந்த யோக நரசிம்மா. பகலன்றி இரவன்றி நடுவான வேளையில் உள்ளன்றி வெளியன்றி நிலைவாசல் மீதிலே பிரகலாதன் வாக்கினை மெய்ப்பித்து இரணியனை சம்ஹாரம் செய்திட்ட வீர நரசிம்மா.
வீர நரசிம்மா, சூர நரசிம்மா, யோக நரசிம்மா, அபய நரசிம்மா.
அப்பேற்பட்ட சங்குகர்ணர் பூலோகத்தில் கிருதயுகத்தில் பிரகலாதனாக அவதரித்ததை அடுத்து துவாபர யுகத்தில் பாகலேகராஜனாக கௌரவர் பக்கத்தில் அவதரித்தாலும் சதா சர்வகாலமும் கிருஷ்ணரையே தியானம் செய்து பீமசேனரின் திருக்கரங்களாலே அந்த அவதாரத்தை முடித்துக் கொண்டார். பின் கலியுகத்தில் குரு ஸ்ரீ பிரம்மண்ய தீர்த்தரின் ஆசையுடன் வியாசராஜராக அவதரித்து 7 வயதிலேயே சந்நியாசம் ஏற்றார். அதன் பின் மாமன்னர் கிருஷ்ணதேவராயரின் அரசவையில் ஞானகுருவாக திகழ்ந்தார். அவரது சிம்மாசனத்தில் ஒரு நாள் அமர்ந்து மாமன்னரை அழிக்க வந்த குஹயோக பீடை மீது தன் காஷாய வஸ்திரத்தை வீசி அந்த சாபத்தில் இருந்து அவருக்கு விமோச்சனம் தந்து காத்தார். மாமன்னரின் வேண்டுகோளுக்கிணங்க திருப்பதி திருவேங்கடமுடையானுக்கு பூஜை செய்து கொண்டிருந்த அர்ச்சகர் வம்சம் அண்டை நாட்டவர் படையெடுப்பால் அழிந்து போனதால் அதில் எஞ்சியிருந்த சிறுபாலகனுக்கு பூஜை அனுஷ்டான முறைகளையும் அபிஷேக அலங்கார முறைகளையும் போதித்து 12 ஆண்டுகள் திருப்பதி திருமலையிலேயே தங்கி திருவேங்கடமுடையானுக்கு சேவை செய்ய வந்த அவர் திருமலையையே திருமாலாக பாவித்து பக்தியில் கண்ணீர் மல்க மண்டியிட்டபடியே திருமலையை ஏறினார். அந்த சேவையை செவ்வனே முடித்துவிட்டு மீண்டும் மண்டியிட்டபடியே திருமலையிலிருந்து இறங்கினார். அதன் பின் மாமன்னரின் சம்மதம் பெற்று தீர்த்த யாத்திரையாக ஹம்பிக்கு வந்த அவர் துங்கபத்ரா நதியின் சக்கர தீர்த்த கரையில் அமர்ந்து தியானத்தில் இருந்து கண் விழித்த போது அங்கு இருந்த ஒரு பாறையிலிருந்து வானரம் ஒன்று பறந்து செல்வது போல் அவருக்கு காட்சி தெரிந்ததும் ஆஞ்சநேயர் அந்த கல்லிலேயே தாம் சிலாரூபமாக இருந்து அங்கு வரும் மக்களுக்கு அருள்பாலிக்க எண்ணுகிறார் என்பதை உணர்ந்தார். உடனே வியாசராஜர் ஒரு கரித்துண்டை எடுத்து அந்த பாறையில் ஆஞ்சநேயரின் உருவத்தை வரைந்து அதற்கு நாமம் தீட்டி அக்ஷதை வைத்ததும் சிலாரூபமாக மாறி ஆஞ்சநேயர் ஆனந்தத்தில் உயிருடன் பறந்து சென்றார்.